ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வரப்போகிற ஆஷாட நவராத்திரியில் நம்ம வாராகியம்மனுடைய கதை வரலாறும் வாராகியம்மனுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் செய்யலாம், எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வாராகியம்மனுடைய கதை வரலாறை வந்து ஒரு குட்டி சுருக்கமாக பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்பன் விசும்பன்ற இரண்டு அசுரர்கள் இருந்தாங்களாம். இவங்க வந்து ரொம்ப ஆணவத்தோடையும் தலைகணத்தோடையும் இருந்துட்டு இருந்தாங்களாம். இவங்க வந்து பிரம்மதேவனை நோக்கி தவம் புரிஞ்சு வரம் வாங்கியிருக்காங்க. என்ன வரம்னா, கருவில் பிறக்காத ஒரு கன்னி பெண்ணால் மட்டும்தான் எங்களை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கியிருக்காங்க.
அப்பதான்
உலகில் முதல் முதல் தோன்றிய பெண் தெய்வமான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி அம்பாள், அதாவது நம்ம பார்வதி தாயார், இந்த 7 சப்த கன்னிமார்களை உருவாக்குனாங்க. இந்த 7 கன்னிமார்களில் 5வது கன்னிமார்கள் தான் நம்ம வாராகி தாயார்.
நம்ம லலிதா
லலிதா பரமேஸ்வரி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 2 அசுரர்களை அழிக்கிறதற்காக நம்ம வாராகி தாயாரை வந்து படை தளபதியாக நியமனம் செஞ்சுருக்காங்க. நம்ம வாராகி தாயார் வந்து உடல் மற்றும் கன்னி உடலாகவும் முகம் வந்து காட்டு பன்றியின் தோற்றம் கொண்ட அகோர முகம் கொண்டவளாகவும் இருப்பாங்க. முகம் வந்து அகோர முகம் கொண்டாலும் மனது குழந்தை உள்ளம் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இவங்க வந்து படை தளபதியாக போர் தொடுத்து அந்த சும்பன் விசும்பன் என்ற 2 அசுரர்களை உடனுக்குடைய போர் தொடுத்து அவங்கள வந்து அசுரவதம் செஞ்சிருக்காங்க.
நம்ம வாராகி தாயாருடைய ஆயுதங்கள் என்ன வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு கையில் ஏற்கலப்பையும் மற்றொரு கையில் உலக்கையும் வச்சிருப்பாங்க. கலப்பையை வைத்திருப்பவள் கவலையை போக்குவாள், உலக்கை வைத்து உலகையே ஆக்குவாள் அப்படின்ற பெயரும் நம்ம வாராகி தாயாருக்கு உண்டு.
வரப்போற
ஆஷாட நவராத்திரியில 9 நாட்களும் நம்மளுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் கவலைகளும் துஷ்டங்களும் துயரங்களும் போக்கணும்னா நம்ம வாராகி தாயாரை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நியாயமான கோரிக்கையோட நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாள் நம்ம பூமி தாய்.
ஆஷாட நவராத்திரி
நீங்கள் வாராகியம்மனை வீடுகளில் வச்சு வணங்குற வழக்கம் இல்லாச்சும் நீங்கள் வாராகியம்மன் கோவிலுக்கு கூட போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். வீடுகளில் வந்து 9 நாட்களும் செய்ய முடியலனாலும் இந்த 2 நாட்களை மட்டும் தவிர்க்க விடாதீங்க. ஆஷாட நவராத்திரி தொடங்கி வந்து வரப்போகிற பஞ்சமி நாட்களும் அதுக்கு அடுத்தது 8வது நாளான அஷ்டமி நாளும் இந்த 2 நாளும் வந்து தவிர விடாதீங்க. ஏன்னா நம்ம பஞ்சமுக நாயகிக்கு பஞ்சமியும் அஷ்டமியும் நம்ம ஆஷாட நவராத்திரியில் கண்டிப்பாக வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்த நற்பலன் கொடுக்கும்.
நம்ம வாராகி
அம்மாவுக்கு ரொம்ப சிறப்பான அபிஷேகம்னா மஞ்சள் அபிஷேகமும் குங்கும அபிஷேகமும் சிறப்பானது. நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பால் பாயாசம் செய்யலாம். அதற்கடுத்தது பூமிக்கு அடியில் விளைவிக்கக்கூடிய கிழங்கு வகை பொருட்கள், சர்க்கரை வள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வச்சு வழிபாடு செய்யலாம்.
நம்ம வாராகி
வாராகி அம்மாவுக்கு மஞ்சள் கிழங்கு மாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும்.
வாராகி அம்மாவுக்கு வந்து இரவு நேர வழிபாடு தான் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஷாட நவராத்திரின்றதே இரவு நேரத்தில் தான். இந்த ஆஷாட நவராத்திரியில் இரவு நேரத்தில் நம்ம வாராகி தாயை நமக்கு எந்தெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை எல்லாம் வந்து வாராகி அம்மாவுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
நம்ம
வாராகி அம்மாவுக்கு வைக்க வேண்டிய பூக்கள் வந்து செம்பருத்தி பூ, பிச்சு பூ, அதாவது இட்லி பூ சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ, மருதாணி பூ, இந்த மாதிரி பூக்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. வாசனை வந்து ரொம்ப வந்து வாசனை மிகுந்த பொருட்கள் வச்சு வழிபாடு செய்யணும். ஏன்னா அவங்க வந்து காற்று பன்றியின் தோட்டம் கொண்டவங்க. அதனால் அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து வாசனை திரவியங்களை வச்சு வாசனை பொருட்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யணும்.
போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி.
நம்ம வீட்டில் வந்து அத்தர் இருக்கும், இல்லை ஜவ்வாது, இல்லை பன்னீர், இந்த மாதிரி மறிக்கொழுந்து, என்னெல்லாம் வாசனை திரவியங்கள் இருக்கோ அந்த மாதிரி பொருட்களை வந்து அம்மாவுக்கு பக்கத்தில் தெளித்து விட்டுட்டு வச்சுட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி.
ஆஷாட
நவராத்திரி துவங்கும் நாள் வந்து ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழன்கிழமை தொடங்கி 5ஆம் தேதி 7ஆம் மாதம் சனிக்கிழமை முடிவடையுதுங்க.
இந்த
9 நாட்களும் நீங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாமிசம் சேர்க்காம நீங்கள் 9 நாளும் வழிபாடு செய்யணும். இல்லை வந்து உங்களால் தவிர்க்க முடியாத காரணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த 2 நாட்கள் பஞ்சமி அஷ்டமின்னு சொன்னோம் இல்லையா, அந்த 2 நாள் மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது.
இந்த ஆஷாட நவராத்திரி
நவராத்திரி நாட்களில் உங்கள் வீட்டில் வந்து பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வாராகி அம்மானுக்கு வந்து வேண்டிக்கிட்டு மஞ்சள் கிழங்கு மாலையை வந்து சாத்திட்டு வந்தீங்கன்னா அந்த வழக்குகளை வந்து ஜெயிச்சு காமிச்சிடுவாங்க நம்ம வாராகி அம்மன்.
தாயே போற்றி போற்றி. வாராகி தாயே போற்றி போற்றி.
நம்ம விவசாயிகள் வந்து இந்த ஆனி மாதத்தில் ஆஷாட நவராத்திரியில தான் அம்மன் கிட்ட வச்சு நெல் மூட்டைகளை வணங்கிட்டு அப்புறம்தான் நம்ம ஆடி மாதத்தில் விதை விதைப்பாங்க. நம்ம உலகத்தில் வந்து எப்படி உயிர் வாழறோம்? சாப்பாடு சாப்பிட்டு தான் உயிர் வாழும். அந்த சாப்பாடுக்கு அந்த விதைகளை வந்து நம்ம பூமி தாயாகிய வாராகி தாய் நின்று காத்து நம்ம வாழ்க்கையை வளமாகவும் செழிப்பாகவும் ஆக்குவாங்க.
நம்ம வாராகி
தாய்க்கு தேங்காய் தீபம் ஏன் ஏற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, காரிய சித்தி நிறைவேற, நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலைகள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தேய்ந்து போகணும்னா கூட நம்ம வாராகி தாய்க்கு தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நற்பலன் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு வந்து ஆஷாட நவராத்திரிக்கான ஒரு வந்து வழிகாட்டல்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் நவராத்திரியை வந்து வழிபாடு செஞ்சு பலனடைங்க. இதோட நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Thank you friends, take care, bye.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.